அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். தேர்தலில் நிற்க தேவையான கிரகநிலை என்பது பற்றி ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒரு ஒரு கிரகநிலை மட்டும் பார்த்து கொண்டு வருகிறோம். அப்படி பார்க்கும்போது இதுவரை துலா ராசி வரை பார்த்துவிட்டோம். இன்று விருச்சிக ராசிக்கு, விருச்சிக லக்னத்திற்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நாம் சொல்வது அனைத்தும் லக்னத்திற்கு. அதாவது விருச்சிக லக்னம், இது லக்னாதிபதி செவ்வாய். இவர் தன் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டில் மூல நட்சத்திரம் பாதம் 1இல் நிற்க வேண்டும். பாதத்தை குறிப்பாக கவனிக்க வேண்டும். இது நவாம்சத்தில் மேசராசியில் வரும். செவ்வாய் அங்கு ஆட்சியாக இருப்பார் நவாம்சத்தில். அடுத்து சூரியன் விருச்சிக லக்னத்திற்கு 10இல் சிம்மத்தில், சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பாதம் 1இல் நிற்க வேண்டும். இதுவும் நவாம்சத்தில் மேஷத்தில் வரும். இங்கு சூரியன் உச்சமாக இருப்பார். அடுத்து சனி பகவான் விருச்சிக லக்னத்திற்கு 3, 4ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருப்பார். இந்த சனி பகவானானவர் லக்னத்திற்கு 12இல் குருவின் சாரத்தில் விசாகம் நட்சத்திரம் பாதம் 1இல் நிற்க வேண்டும். அதாவது இதில் கிரகநிலை மட்டுமே முக்கியம், பாதம் ரொம்ப முக்கியம். பாதத்தை நன்றாக கவனிக்க வேண்டும். இப்படி கிரகநிலை இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். அதாவது சுக்கிரன் ஆசை, குரு மரியாதை, சூரியன் அரசாங்கம், செவ்வாய் அதிகார பதவி, சனி மக்கள் தொடர்பு, கேதுவும் பதவிக்கு ஆசைப்படுபவர், நேர்மைக்கும் உரியவர். இந்த நிலையுள்ள ஜாதகர் தேர்தல் நின்றால் கண்டிப்பாக வெற்றி உறுதியாக பெறுவார். நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொருவரும் இந்த வீடியோவை கேட்கும்போது நான் குறிப்பிட்டுள்ள பாதத்தை கவனியுங்கள். அந்த பாதம் நவாம்சத்தில் சரியாக வர வேண்டும். அப்படி வரும்போதுதான் அந்த ஜாதகருக்கு வெற்றி கிடைக்கும். நட்சத்திரம் மட்டும் பார்த்தால் பத்தாது. ஒரு நட்சத்திரத்திற்கும் 4 பாதங்கள் உண்டு. அதில் நான் குறிப்பிட்டுள்ள பாதத்தில் அந்த குறிப்பிட்ட கிரகம் நிற்க வேண்டும். அப்படி நிற்கும்போது இந்த ஜாதகர் தேர்தலில் நின்றால் கண்டிப்பாக வெற்றி பெறுவார். இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். அதாவது தேர்தலில் நீங்கள் மனு தாக்கல் செய்யும் நாள், மனு தாக்கல் செய்யும் நாள் என்பது மிகவும் முக்கியம். அந்த நாள் உங்களது ஜென்ம நட்சத்திரத்திற்கு எதிரடை நட்சத்திரத்தில் வரும் நாளாக இருக்கக்கூடாது. அதே போல அந்த நாள் உங்கள் ராசி என்னவோ அதற்கு ராசிநாதன் யாரோ அந்த ராசிநாதனுக்கு வேதகனாக வரும் தினமாகவும் இருக்கக்கூடாது. இவைகளையும் கவனிக்க வேண்டும். இவைகளெல்லாம் கவனித்து நீங்கள் செய்தால் அந்த கேண்டிடேட் கண்டிப்பாக தேர்தலில் வெற்றி பெறுவார். எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி. வசதி வாய்ப்புக்கேற்ப panchayat, ward member, councillor, chairman எதுவாக இருந்தாலும் ஜெயிக்க முடியும். அதேபோல் எம்எல்ஏ, எம்பி எல்லாவற்றுக்கும் இந்த கிரக நிலை உதவி புரியும். அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த கிரக நிலையை மனதில் கொண்டு செயல்படுங்கள். கண்டிப்பாக தேர்தலில் ஜெயிக்கலாம் என்று கூறிக்கொள்கிறேன். மேலும் விவரங்களுக்கு என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் 9364 11 12 94 மற்றும் 9784, மன்னிக்கவும், 9487 313300, 9487313300. நன்றி, வணக்கம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி. வாழ்க வளமுடன்.